மஹாகவி சுப்ரமண்ய பாரதியார் அருளிய மஹாசக்தி பஞ்சகம் இரண்டாவது பாட்டு. எண்ணிலா பொருளும் எல்லையில் வெளியும் யாவுமா நின்றனை போற்றி, மண்ணிலார் வந்து வாழ்த்தினும் செறினும் மயங்கிலேன் மனமென்னும் பெயர் கொள், கண்ணிலா பேயை எள்ளுவேன் இனி எக்காலுமே அமைதியில் இருப்பேன், தண்ணிலா முடியில் புனைந்து நின்றிலகும் தாயுனை சரண் புகுந்தேனால். எண்ணிலா பொருளும், உலகத்துல என்ன பொருள் பார்த்தாலும் சரி, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி எல்லா பொருள்லையும் யார் இருக்கா? அம்பாள் தான் இருக்கா, அந்த காளி மாதா தான் இருக்கா. விஸ்வரூப தரிசனம் நம்ம பார்க்கிற அனைத்து பொருளுமாக அவளே இருக்கிறாள். எல்லையில் வெளியும், இந்த முடிவில்லாத இந்த விண்வெளியாக அவளே இருக்கிறாள். அது மட்டுமல்ல, யாவுமாக நின்றனை, நீ எதுவா இல்ல, எல்லா அனைத்துமாக இருப்பவள் நீயே. யாவுமாக நின்றனை போற்றி போற்றி தாயே உன்னை வணங்குகிறேன். எல்லாமாக இருப்பவளே உன்னை நான் வணங்குகிறேன் இப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா யாருக்குள்ளாரையும் பாகுபாடே கிடையாது. எந்த உயிர் பார்த்தாலும் சரி, மரம், செடி, கொடி, சின்ன கரப்பாம்பூச்சியிலிருந்து நம்ம என்னெல்லாம் பார்க்கிறோமோ, அசையும் பொருட்கள், அசையாத பொருட்கள், மலை, நான் பார்க்கிற நதிகள், ஆறுகள், நீர்வீழ்ச்சி, எவ்வளவு சிறப்பான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நாம் அஞ்சி நடுங்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, தூர விலகி ஓடும் விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே அம்பாள் தான் சொல்லியாச்சு. அப்படிப்பட்டவளாக இருப்பவள் யாரு? அம்பாதான். மண்ணில் ஆர் வந்து, யார் வேணா எனக்கு முன்னாடி வந்து என்னை வாழ்த்தட்டும், சரினும் எவ்வளவு வேணா என்னை திட்டி பேசட்டும், என்னை பத்தி வையட்டும், என்ன வேணா ஆகட்டும், மயங்கிலேன் நான், அதுக்கெல்லாம் நான் கவலைப்படுற ஆள் கிடையாது. ஏன்னா நீதான் எல்லாமா இருக்க, நான் அந்த நிறைவுல நான் வந்து மகிழ்ச்சியோட இருக்கேன். அப்ப நான் இதுக்கெல்லாம் மயங்கவே மாட்டேன், என்னோட மனசு மயங்காது இதுக்கெல்லாம். மனமென்னும் பெயர்கொள் கண்ணிலா பேயை, மனச வந்து பேய்ங்கிறார். அதுவும் எப்படிப்பட்ட பேய்? கண்ணில்லாத பேய். எது சரி எது தப்புன்னுலாம் யோசிக்காது, கண்ட மேனிக்கு கண்ட விஷயங்களை செய்ய சொல்லும். நம்ம கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வைக்கல அப்படின்னு சொன்னா எது கரெக்டு எது தப்பு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அதனாலதான் சொல்றோம் இல்லையா, மனம் போன போக்கிலே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வேணா அதை நம்மளை எடுத்து கொண்டு போயிடும். அப்படிப்பட்ட பேயை எள்ளுவேன், நான் வந்து மதிக்கவே மாட்டேன், அதை தூக்கி போட்டுடுவேன். என்னுடைய கட்டுப்பாட்டுலதான் என்னுடைய மனம் இருக்கும். என்ன முடிவு பண்ணிருக்கேனா, இனி எக்காலுமே அமைதியில் இருப்பேன். நான் உன் குழந்தை இல்லையா, எல்லாமாக இருப்பவள் நீ இல்லையா? இப்ப எனக்கு பதட்டப்படவோ பயப்படவோ அஞ்சி நடுங்குவதற்கோ இல்ல பயங்கரமா குதிக்கிறதுக்கோ மகிழ்ச்சியில திளைப்பதற்கோ என்ன இருக்கு? அமைதியா இருப்பேன். எது வந்தாலும் சரி, புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் சாந்த ஸ்வரூபமா இருப்பேன். இனி எக்காலுமே எப்பவுமே நான் அமைதியில் இருப்பேன். தன் நிலா, தன்மையான குளிர்ச்சி பொருந்திய நிலாவை முடியில் புனைந்து, தலையில சூடின்னு இருக்கம்மா, அப்படி இருந்துட்டு உலவின்னு இருக்கியே, உன்னை தாயாகிய உன்னை சரண் புகுந்தேன். ஆள்ங்கிறது இங்க அசைச்சொல். நான் உன்னை சரணாகதி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.